Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய கமர்கட்டு சாஃப்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்கிற நாட்டு சக்கரை வந்து நல்லா நுரைச்சி வரும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுறலாம். சப்போஸ் நீங்கள் பாகு வெல்லம் கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், கரைஞ்சி வந்துருச்சு. இன்னுமே நல்லா கொதித்து நுறையா வரணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதித்து நுறையா வருது பாருங்கள். நல்லா வந்து பாகு வந்து திரண்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாங்க. நம்ம இதோட பதம் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு கப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக இதை எடுத்து தண்ணியில் சேர்த்துனிங்கன்னா நல்லா உருட்டை வரணும். அதுதான் சரியான பதம். பாருங்கள், எது இது போல் நல்லா உருட்டை வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு மிட்டாய் வந்து நல்லா திரண்டு வரும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா உருட்டை வருது. இதுதான் வந்து இதுக்கு சரியான பதம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இன்னுமே நைஸாக வேணால் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம சேர்த்துன தேங்காய் துருவல் வந்து இந்த சர்க்கரை பாவில் நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போது நம்ம ரெண்டு கப்பு தேங்காய்க்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ வாசனைக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காயை வந்து நல்லா பவுட்ரு பண்ணக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட மணம் வந்து சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். தேங்காய் சர்க்கரை வந்து நல்லா ஒன்றோட ஒன்றா திரண்டு நம்ம அள்ளுனா கீழே விழுகாத பதத்துக்கு வரணும். அந்தளவுக்கு நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பராக நம்மளுக்கு நல்லா கமர்கட்டு பிடிக்கிற அளவுக்கு பதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கி ஆற விட்டுருவோம். ரொம்ப ஆறிடக்கூடாது. ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூட்லேயே கொஞ்சமாக கையில் நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம கமர்கட்டு மிட்டாயை பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட்டு சேர்த்துட்டிங்கன்னா நம்ம கடிக்க முடியாத அளவுக்கு கண்டிப்பாக இருக்காது. வாயில் வச்சதுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் எடுத்துகிட்டு உருட்டினீங்கன்னா அருமையான சூப்பரான ஹெல்த்தியான கமர்கட்டு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கமர்கட்டு மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் மிட்டாய். Thank you for வாட்சிங்.